டீச்சர்ஸ், இது முதுகலை தமிழாசிரியர்களுக்கான வினாத்தாள். புதிய பாடத்திட்டத்தின்படி தான் நம்ம வினாக்கள் எடுக்கிறோம். இன்றைக்கான பதிவு அலகு 7ல் இலக்கண பகுதியிலிருந்து நம்ம வினாக்கள் எடுத்திருக்கோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் கொடுக்கக்கூடிய பதிவுகள் அனைத்துமே மிகச்சிறந்த வினாக்களாக, உள்ளார்ந்த வினாக்களாக தேர்வு நோக்கில் தான் நம்ம எடுத்துக்கிட்டு இருக்கிறோங்க. டீச்சர்ஸ் வந்து நல்ல ஃபீட்பேக் கொடுத்துருக்காங்க. டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணுறவங்க ஜாயின் பண்ணிக்கலாங்க. மிக குறைந்த கட்டணத்தொகை தான். சமூக சேவை நோக்கோடு தான் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். கஷ்டப்பட்டு தான் இந்த வினாக்கள் எல்லாம் நம்ம எடுக்க வேண்டியதாக இருக்குது. பாருங்கள், முதல் கேள்வி யாப்பருங்கலம் யாப்பருங்கலக்காரிகை. உங்களுக்கு இலக்கணத்தில் அலகு 7ல் எழுத்து, சொல், பொருள், அகப்பொருள், புறப்பொருள், யாப்பு, அணி, பாட்டியல், புலமை, தொல்காப்பியம், நன்னூல், யாப்பருங்கலம் யாப்பருங்கலக்காரிகை, நம்பியகப்பொருள், புறப்பொருள் வெண்பாமாலை, தண்டி அலங்காரம், இந்த தலைப்புகளுக்கேற்ப இந்த நூல்களில் இருந்து நீங்கள் படிக்கணும். இந்த மெட்டீரியல்ஸ் இதெல்லாம் வந்து நமக்கு வந்து அது வெறும் கண் துடைப்பு தாங்க. மூலநூல் ஆசிரியர்களுடைய நூல்களை வச்சு தான் நீங்கள் படிக்கணும். அதுதான் நம்ம வெற்றிக்கான வழிமுறையாக இருக்கும் அப்படிங்கிறதையும் மீண்டும் மீண்டும் நம்ம சொல்கிறோம். இன்றைக்கு நாம் இந்த வினாக்கள் வந்து எந்த நூலிலிருந்து எடுத்திருக்கோம் அப்படின்னா, யாப்பருங்கலக்காரிகை மூலமும் உரையும் அமிதசாகரர் இயற்றிய யாப்பருங்கலக்காரிகை, இடம் விளங்கா மேற்கோள் உரையுடன் முனைவர் ச. திருஞான சம்பந்தம் கொடுத்துருக்காங்க இந்த நூலை. அதிலிருந்து தான் நம்ம வினாக்கள் எடுத்திருக்கோங்க. இது மிக பயனுள்ளதாக இருக்கும். தேர்வு நோக்கில் மிகச்சிறந்த வினாக்களாக உங்கள் முன்னே பாருங்கள். யாப்பருங்கலக்காரிகையின் யாப்பு கட்டளை கலித்துறையால் ஆனது. கட்டளை கலித்துறைன்னு சொல்லுவோம். ஏன்னா யாப்பருங்கலம் அப்படிங்கிற நூலுக்கு துணை நூலாக எழுதப்பட்டதான் வந்து யாப்பருங்கலக்காரிகை, அமிதசாகரர் எழுதியது. இதில் குணசாகரர் தான் வந்து உரை கண்டிருக்காரு. காரிகை அப்படின்னாலே வந்து கட்டளை கலித்துறை, பொதுலகரம் வரும், கட்டளை கலித்துறை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா. இது யாப்பு பற்றிய விதிகளை வந்து கட்டளை கலித்துறையால் எடுத்துரைப்பதனால தான் வந்து இந்த நூல் வந்து பாவகையால் யாப்பால் பெயர் பெற்றது அப்படின்னு சொல்லுவாங்க. அதோடு மட்டும் இல்லாமல் இதில் கட்டளை கலித்துறை அப்படிங்கிற யாப்பில் எழுதப்பட்ட ஒரு நூல், இந்த நூல் வந்து யாப்பை குறிக்கும் சொல்லாக பயன்படுத்தப்படுகிறதுன்னு சொல்லுவாங்க. இந்த கட்டளை கலித்துறை அப்படின்னா முதல் 4 சீர்கள்லேயுமே ஒரு நூற்பாவில் ஒரு இதில் பாடலில் முதல் 4 சீர்களிலும் வென்றலை பிறழாமல் கடைசி சீர் அடிதோறும் விலங்காயாக அமைய நேரிசையால் தொடங்குவது தான் வந்து கட்டளை கலித்துறைன்னு சொல்லுவாங்க. அது அடிக்கு 16 எழுத்து இருக்கும். நிறைய இசையில் தொடங்கும் 17 எழுத்தும். எண்ணும் பொழுது ஒற்றெழுத்தை தவிர்க்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி அமைந்தது தான் வந்து யாப்பருங்கலக்காரிகை. இதில் வந்து 3 இயல்கள் கொண்டது. உறுப்பியல், செய்யுளியல், ஒழிபியல் அப்படின்னு சொல்லுவாங்க. 3 இயல்களை கொண்டது.
மொத்தம் 3 இயல்கள் இருக்குது யாப்பருங்கல காரிகையில். அதே மாதிரி 44 காரிகைகளை கொண்டிருக்குதும்பாங்க. செய்யுளின் உறுப்புகளை பற்றி கூறும் முதல் இயல் வந்து 20 காரிகைகளை கொண்டுள்ளதும்பாங்க. செய்யுளின் வகைகளையும் இனங்களையும் விளக்கும் செய்யுளியல்ல 15 காரிகைகளை பெற்றுள்ளது. இதெல்லாமே கொஷின்ஸ் வந்து நீங்கள் எழுதி வச்சுக்கங்க சொல்கிறதெல்லாம். ஒவ்வொரு இயல்லையும் வந்து கூறப்படாத செய்திகளை எடுத்துரைக்கும் ஒலிபியல் வந்து 9 காரிகைகளால் அமைந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. முதல் கேள்வி பாருங்கள். யாப்பருங்கல காரிகையின் யாப்பு கட்டளை கலித்துறையால், கட்டளை கலித்துறை அப்படிங்கிறது தான் பொருள். அடுத்து யாப்பருங்கலக்காரிகை கட்டளை கலித்துறையில் அமைந்தாலும் அதை வேறு எந்த யாப்பு வகையாக வழங்குவது வழக்கம் அப்படின்னா காரிகை யாப்புன்னு சொல்லுவாங்க. நிறைய விளக்கம் சொல்லலாம், இனி அடுத்த பதிவில் நம்ம கொடுக்குறோங்க. மூன்றாவது கேள்வி, குணசாகரர் அமிர்தசாகரரின் வேறு எந்த நூலுக்கு உரை தந்திருக்கார் அப்படின்னா யாப்பருங்கலத்திற்கு உரை தந்திருக்காருங்க. யாப்பருங்கல நூலுக்கு உரை தந்திருக்கார், இன்னொரு இலக்கண நூல். அடுத்து பாருங்க, யாப்பருங்கலக்காரிகையில் வரும் எழுத்து, அசை, சீர், தலை, அடி, தொடை என்ற ஆறும் செய்யுளில் எத்தன்மையை பெற்றுள்ளன அப்படின்னு கேட்டால் செய்யுளின் உறுப்புகளின் தன்மையை பெற்றுள்ளன அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து பாருங்க, இப்போ உங்களுக்கு உறுப்புகள்னா தெரியும் இல்லையா? ஒரு செய்யுளுக்கு உறுப்புகளாக அமையக்கூடியவை எழுத்து, அசை, எழுத்தால் ஆவது அசை, அசையால் ஆவது சீர், சீரால் ஆவது தலை, தலையால் ஆவது எல்லாம் ஒன்று சேருவது அடி. அப்புறம் அதுகளுக்கு எல்லாமே வந்து நயம், தொடை நயம் பார்ப்போம். எதுகை எழுத்தா மோனை எழுத்தா அப்படிங்கிறத பார்ப்போம். அதுதான் வந்து செய்யுளில் அமையக்கூடிய உறுப்புகள் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ யாப்பருங்கலக்காரிகையில் வரும் எழுத்து, அசை, சீர், அடி, தலை, தொடை எல்லாமே உறுப்புகள் அப்படின்னு சொல்லுவோம். அடுத்த ஐந்தாவது கேள்வி, யாப்பருங்கலக்காரிகை உரையில் அதற்கு முந்தைய எந்த நூலிலிருந்து பாடல்கள் எடுத்தாளப்பட்டுள்ளன அப்படின்னா காக்கை பாடினியம் அப்படிங்கிற நூலிலிருந்து எடுத்தாளப்பட்டுள்ளன அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ காக்கை பாடினியம் அப்படின்னா வந்து காக்கை பாடினியார் அப்படிங்கிற ஒரு புலவர் வந்து சங்க இலக்கிய காலத்தில் வாழ்ந்த புலவர், சங்க காலத்தில் வாழ்ந்த புலவர். இதுக்கு இன்னொரு பெயர்னு கூட சொல்லுவாங்க, சங்க புலவரான நச்செள்ளையாருன்னு சொல்லுவாங்க. இவர் எழுதிய ஒரு யாப்பிலக்கண நூல் மிகச்சிறந்த யாப்பிலக்கண நூலாக கருதப்படுகிறது அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் வந்து விரிவான விளக்கமும் கொடுத்துருக்காங்க. இதுதான் இந்த நூல் வந்து இந்த செய்யுள் இலக்கணத்தை விளக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து தொல்காப்பியரோட யாப்பு இலக்கணத்தை அடிப்படையாக கொண்டு தான் வந்து காக்கை பாடினியம் வந்து இலக்கண நூலாக வகுக்கப்பட்டுள்ளன அப்படின்னு சொல்லுவாங்க.
அதுவும் நேரசை நிறையசை ரெண்டு அசைகளைத்தான் சொல்லியிருக்குது. தொல்காப்பியத்துக்கு பிறகு வந்த இலக்கண நூலில் வந்து காக்கை பாடினியம் வந்து ஒரு முக்கிய நூல்னு சொல்லுவாங்க. இந்த காக்கை பாடினியத்தையோட நூற்பாக்கள் நிறைய இலக்கண நூல்களில் உரைகளில் மேற்கோளாக காட்டப்பட்டுள்ளன அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? இதெல்லாம் இந்த விளக்கம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. யாப்பதிகாரம் என்ற யாப்பு நூலை எழுதியவர் யார் அப்படின்னா புலவர் குழந்தை. ரொம்ப முக்கியமான கேள்வி. எருத்தம் எனப்படும் கலிப்பாவின் உறுப்பு என்ன அப்படின்னா கலிப்பா, அது எழுத்துப்பிழை. ஏழாவது கேள்வி, தரவுன்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு தரவு அப்படின்னா அது ஒரு உறுப்பு வகைகளில் சேர்ந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. கலிப்பாவின் பிற உறுப்புகள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு தனிச்சொல் அப்படின்னு சொல்லுவாங்க. தரவு, இந்த சுரிதகம், தரவு, இந்த மூன்று உறுப்புகளால் இயல்வது தரவு, இது கொச்சக கலிப்பா அப்படின்னு சொல்லுவோம். இதெல்லாம் நீங்கள் படிச்சிருப்பீங்க. இது வந்து கலிப்பா வகையில் வரக்கூடியது. சரிங்களா? அடுத்து களி நெடிலெடி நான்காய் தம்முள் அளவொத்து வருவது அப்படிங்கிறது வந்து இந்த கேள்விக்கான விளக்கம் என்ன அப்படின்னா களி நெடிலடி பாருங்க, நான்காய் தம்முள் அளவொத்து வருவது. எட்டாவது கேள்வி ஆசிரிய விருத்தம்தான். களி நடிலடி 5 சீர்களுக்கு மேல் வருவது. அடுத்து ஒன்பதாவது கேள்வி, எழுத்து எத்தனை நூற்பாக்களால் ஆனது? ஒன்பதாவது கேள்வி 202 நூற்பாக்களால் ஆனது. அடுத்து பொதுப்பாயிரம் எத்தனை? பொதுப்பாயிரம் மொத்தம் எத்தனைன்னு சொல்கிறாங்க பாருங்கள். பொதுப்பாயிரம் மொத்தம் எத்தனை அப்படின்னா 10வது கேள்வி 5. பொதுப்பாயிரம், சிறப்பு பாயிரம் இதெல்லாம் படிச்சிருக்கோம் இல்லைங்களா? 2 வகைப்படும் பாயிரம், 2 வகைப்படும், பொதுப்பாயிரம், சிறப்பு பாயிரம். இதில் பொதுப்பாயிரம் அப்படிங்கிறது எல்லா நூல்களுக்கும் பொதுவாக பொருந்தி வரக்கூடிய செய்தியை சொல்வது. அது சிறப்பு பாயிரம் அப்படிங்கிறது வந்து ஒரு குறிப்பிட்ட நூலுக்குரிய வரலாற்றை மட்டும் சிறப்பாக கூறுவது அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் பாயிரத்தில் வந்து நூல் ஆக்கியோன் பெயர் முதலாக 11 செய்திகளை உள்ளடக்கியதுன்னு சொல்லுவாங்க. இதில் இது வந்து இந்த பாயிரங்களுக்கெல்லாம் மேலாக அமைவது சிறப்பு பாயிரம்னு சொல்லுவாங்க. வழிபடு கடவுளை வணங்குதல், இன்ன பொருள் பற்றி எடுத்துரைப்போர்கள், இவற்றையெல்லாம் கூறக்கூடிய பகுதியாக விளங்குவது. அப்போ ஒரு நூலுக்கு மற்றொருவர் எழுதுவது சிறப்பு பாயிரம்னு சொல்லுவாங்க. சரிங்களா? அடுத்து பாருங்க, இதெல்லாம் தெரிஞ்சுக்கங்க. முன்னோர் நூலின் முடிபொருங்கு ஒத்து இவை என்ன நூல் அப்படின்னு கேட்குறாங்க. 11வது கேள்வி உடை நூல்னு சொல்லுவாங்க. 11வது கேள்விக்கு விடை வந்து வழி நூல்னு சொல்லுவாங்க. முன்னோர் எழுதிய நூல்களின் சார்பாக நம்ம அதை பின்பற்றி எழுதுவது வழி நூல்னு சொல்லுவாங்க. அடுத்து 12வது கேள்வி, சார்பு நூலிற்கு மற்றொரு பெயர் என்ன அப்படின்னா 12வது கேள்வி புடை நூல்னு சொல்லுவாங்க. சார்ந்து வர ஒரு நூலை சார்ந்து வரக்கூடிய நூலுக்கு மற்றொரு பெயர் புடை நூல் அப்படின்னு சொல்லுவாங்க. 13வது கேள்வி, சிறப்பு பாயிரத்தில் எத்தனை செய்திகள் சொல்லப்பட்டுள்ளன அப்படின்னா 11 செய்திகள் சொல்லப்பட்டுள்ளன.
அடுத்து பக்ரோடை வெண்பாவில் சிறிய செப்பலோசை, சிறிது செப்பலோசை வழுவி வந்தவற்றை ஒரு புடை ஒப்புமை நோக்கி எவ்வாறு அழைப்பார்கள் அப்படின்னா வெண்கலிப்பான்னு சொல்லுவாங்க. இது வந்து நீங்கள் படிச்சே தான் ஆகணும், ரொம்ப முக்கியமானது. பக்ரோடை வெண்பான்னா உங்களுக்கு தெரியலையா? செப்பலோசை உடையதாக ஈச்சடி கடைசி அடி 3 சீராக, ஏனைய அடி 4 சீராக, வெண்சீரு வெண்டலை மற்றும் வந்து வேற்று தலைகள் விரவி வராது. அதில் வந்து நாள் மலர் காசு பிறப்பு அப்படிங்கிற வாய்ப்பாட்டில் முடியும் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு தெரியும். பக்ரோடை வெண்பாவின் பொது இலக்கணம். அடுத்து பாருங்க, வெண்கலிப்பா அப்படிங்கிறது வந்து என்னன்னா தட்டுக்களியோசைன்னு சொல்லுவாங்க. களித்தலை தட்டுக்களியோசைன்னு சொல்லுவாங்க. பிற தலைகளும் வரும். வெண்பா போல 3 சீராக வரும். 4 அடி முதல்ல எத்தனை அடியாக வந்தாலும் சரி அந்த பொருள் பற்றி இந்த பா வருவது அப்படின்னு சொல்லுவாங்க. பக்ரோடை வெண்பாவில் சிறிது செப்பலோசை வழுவி வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுதான் வந்து வெண்கலிப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த விளக்கமெல்லாம் நல்லா தெளிவாக யாப்பருங்கலக்காரிகை நூலில் இருக்குது, படிச்சுக்கோங்க. யாப்பருங்கலக்காரிகையில் செய்யுளின் உறுப்புகளை பற்றி கூறும் முதல் இயல் எத்தனை காரிகைகளை கொண்டுள்ளது அப்படின்னா 20 காரிகைகளை கொண்டுள்ளது. 20 காரிகைகளை கொண்டுள்ளது. இந்த வினாக்கள் உங்களுக்கு இலக்கண வினாக்கள் கொஞ்சம் தெளிவாகவே நம்ம சொல்லலாம், நேரம் போதாது அப்படிங்கிறதுனால சுருக்கமாக சொல்லிட்டோங்க. இந்த வினாக்கள் பிடிச்சிருந்தா உங்களுக்கு லைக்ஸ் கொடுங்க. மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம். டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணுறவங்க பண்ணிக்கலாங்க. வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறவங்க, காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுடைய வெற்றிக்கு வழிகாட்டுதலாக எங்களினுடைய வினாக்கள் அமையும். எல்லாமே தேர்வு நோக்கில் தான் நம்ம வினாக்கள் எடுக்கிறோங்க. மிக பயனுள்ளதாக இருக்கும் என்ற நம்பிக்கையோடு இந்த பதிவை நம்ம முடிச்சுக்கிறோம். அடுத்த பதிவில் உங்களை சந்திப்பதில் ரொம்ப இன்னும் 2 நாளில் வந்து இந்த பதிவு கொடுக்குறோம். அடுத்த இலக்கணத்தில் வந்து அடுத்த தலைப்பில் நம்ம யாப்பருங்கலம் அப்படிங்கிற தலைப்பில் நம்ம கொடுக்கலாம். நன்றி, வணக்கம். நன்றாக படிங்க டீச்சர்ஸ். வெற்றிக்கு வித்திடும் வகையில் முயற்சி, கடின முயற்சி உங்களுக்கு வெற்றியை தேடித்தரும். நன்றி, வணக்கம்.